ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கருவாடு வறுவல் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கருவாடு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் ஹாட் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணிக்கணும். அதே மாதிரி காரம் சேர்க்கும் பொழுது இதில் உப்பு சேர்க்கக்கூடாது, இதில் இருக்கிற உப்பே வந்து சரியாக போயிடும். இது போல் எல்லா கருவாடும் சேர்த்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வந்து வேகிறதுக்காக திருப்பி விடலாம். இதே போல் எல்லாத்தையும் திருப்பி விட்டுடணும். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா அதே பேனில் அந்த ஆயில்லையே கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கணும். கேஸ் வந்து எரிய விடக்கூடாது, இல்லைன்னா கருகி போயிடும். அந்த சூடே போதும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கருவாடை இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான கருவாடு ஃப்ரை ரெடி.